கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய் வேதாகம பயிற்சி மையத்தின் போதுமானவற்றுக்கும் அதிகமானவை என்ற தியான பகுதியில் மீண்டும் உங்களை நான் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த மாதம் அக்டோபர் 27 எனது தாயார் தெய்வ சமூகத்திலே அவர் தேவனோடு கூட அவரிடத்திலே அவர்கள் ஐக்கியமாக இருந்தார்கள் என்பதை உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். உலக பிரகாரமாய் உலகத்திலே என்னோட தாயார் என் தாயார் இல்லாமல் போனாலும் பரலோகத்திலே தேவ சமூகத்திலே அவர்கள் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையிலே நாமும் அவர்களை காண இறுதி நாட்களிலே, நம்முடைய இறுதி நாட்களிலே அவர்களை காண்பேன் என்று நான் தேவனுக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் தாமே என்னை பலப்படுத்துவாராக. என்னுடைய ஊழியத்தின் பாதையை நான் தொடங்குவதற்கு எனது தாயார் தான் மிக முக்கியமான காரணமாக இருந்தார். என்னுடைய எல்லா காலகட்டத்திலும் என்னை அவர் பலப்படுத்தி எனக்கான காரியங்கள் எல்லாவற்றிலும் அவர் எனக்கு தேவையான அறிவை கொடுத்து எனக்கு தேவையான புத்தியை சொல்லி என்னை அவர் வழிநடத்தினார். இது போக தேவனிடத்தில் அவர் மிகுந்த ஈடுபாடாக இருப்பார். அவரிடத்திலிருந்து நான் அதிக அதிகமான காரியத்தை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். பொதுவாக தாயாரிடமிருந்து, தாய் தகப்பனிடமிருந்து அதிக காரியங்களை பிள்ளையாகிய நாம் கற்றுக்கொள்வோம். ஆனால் எனது தாயாரிடமிருந்து நான் அதிகமான காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. நான் என்னுடைய, அதாவது தேவன் மீது நான் விசுவாசம் கொண்டதற்கான முக்கிய காரணமே என்னோட தாயார் தான். அவர்கள் தேவனிடத்தில் சேர்ந்து விட்டார்கள் என்பதனால் சற்று கொஞ்சம் என்னை நானே தயார்படுத்துவதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகிவிட்டது. எனக்காகவும் எனது குடும்பத்திற்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த சூழ்நிலையிலிருந்து நாங்கள் வெளிவருவதற்கும் இன்னும் என்னோட இருதயம் தேவனிடத்தில் இன்னும் அதிக அதிகமாய் சேர்ந்து தேவனுக்கென்று பலத்த காரியங்களை நான் செய்ய வேண்டும் என்பதற்காக, தேவன் என்னை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் எனக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று நாம் பார்க்க போகிறதான பகுதி என்னவென்றால், தியான பகுதி என்னவென்றால், சோதனையிலிருந்து சாதனை என்பதாக. இந்த சோதனை என்பது இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வைக்கப்படுவதாகும். இந்த சோதனை இல்லாத மனிதன் எங்குமே இருக்க முடியாது. சோதனையை விட்டு நான் சோதனை இல்லாமல் நான் வந்துவிட்டேன் என்று கூட யாருமே எந்த விதத்திலுமே சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த சோதனை என்பது நம்மை நாமே பரீட்சித்து பார்க்க, நம்மை பரீட்சித்து பார்க்க, பரீட்சை பண்ணி பார்க்க வைக்கப்படுவதாகும். இந்த உலக வழக்கத்தைப்படி பார்த்தீர்கள் என்றால் ஒரு டெஸ்ட் போலத்தான் இருக்கிறது. இந்த டெஸ்ட் என்பது, இந்த பரீட்சை சோதனை என்பது பல்வேறு அதாவது பல பேருக்கு பல விதங்களில் வெளிப்படுத்தப்படுகிறது, செய்யப்படுகிறது, அனுமதிக்கப்படுகிறது. இதுதான் உண்மை. பாருங்க, படிக்கிற பிள்ளைகளுக்கு, ஸ்டூடெண்ட்டுக்கு டீச்சர்ஸ் வைக்கிறது பாருங்க டெஸ்ட். அது மாத தேர்வுகள், வருட தேர்வுகள் இப்படி என்று அந்த தேர்வுகள் வைத்து அவர்களுடைய திறமையினை, அவர்களுடைய அறிவுத்திறனை சோதிப்பதாக இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவமனையிலே ஒரு டாக்டர் ஒரு பேஷண்ட்டுக்கு சில டெஸ்ட்டுகள் அனுமதித்து அந்த பேஷண்ட்டுடைய உடல் தகுதி என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு, உடல் நிலையின் தகுதி என்ன என்பதை பார்த்து கொள்வதற்கு அது அங்கே அனுமதிக்கப்படுகிறது. அதே போல் ஒரு முதலாளி தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி உண்மைதானா, விசுவாசம் உள்ளவன் தானா, நம்பிக்கைக்குரியதனா என்று தெரிந்து கொள்ள பலவேறுதான சோதனைகளை அந்த தொழிலாளிக்கு வைக்கிறான். இப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையுமே, பிறந்த குழந்தை முன்பு முற்பட்டு வயதான மரிக்கும் தருணத்தில் உள்ள ஒவ்வொருவர்களுக்கும் சில காலகட்டத்திலே சில விதத்திலே சோதனைகள் அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் இங்கே வேதாகமத்திலே இந்த சோதனைகள் பாருங்கள், உலக பிரகாரமான சோதனைகள் மனிதனால் ஏற்படுவதாக இருக்கலாம் அல்லது பிற காரியத்தினால் ஏற்படுவதாக இருந்தாலும் கூட, ஆனால் இங்கே சோதனை வேதாகமத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இங்கே சோதனை ஏற்படுவதற்கு ஒன்று தேவனால் ஏற்படுகிற சோதனையும் இன்னொன்று சாத்தானால் ஏற்படுகிற சோதனைகளும். பாருங்கள், மூன்றாவது இங்கே மனிதனாக, அதாவது மனிதனுக்குள் ஏற்படுகிறதான அந்த விருப்பத்தின்படியாக ஏற்படக்கூடியதான சோதனை, இவைதான். ஆனால் இந்த மனிதனுக்குள் ஏற்படுகிற சோதனை என்பதை இங்கே அதற்கு முழு காரணமாக சாத்தான் இருக்கிறான் என்பதைத்தான் இங்கே நாம் பார்க்கிறோம். அதாவது சாத்தான் சோதிக்கிற சோதனையை சாத்தானால் ஏற்படுகிற சோதனை உண்டு, அல்லது சாத்தான் மனிதனை கொண்டு மனிதன் மூலமாக ஏற்படுத்துகிற சோதனை உண்டு. மனிதனுடைய விருப்பத்தை தூண்டி மனிதன் மூலமாகவே ஏற்படுத்துகிறதான சோதனை காலகட்டமும் உண்டு. ஆனால் இங்கே முதலாவது நாம் பார்க்க போகிறோம் என்ன என்றால், இந்த சோதனை, நமக்கு வரக்கூடிய இந்த சோதனை உலக பிரகாரமான மனிதர்களுக்கு வரக்கூடிய சோதனை காட்டிலும் சற்று வித்தியாசமானது. எப்படி சொல்கிறேன் என்றால், பாருங்கள், உலக பிரகாரமான மனிதர்களுக்கு ஏற்படுகிற சோதனை வந்தால் அவர்கள் பல்வேறு வகையான வழிமுறைகளை நாடுவார்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய உலகத்தை, அதாவது உலகத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். நம்ம தேவனை நம்புகிற, தேவனை விசுவாசிக்கிற மனிதர்களை பற்றி அல்ல, மற்றவர்களை, உலகத்தில் சார்ந்தவர்களை பற்றி நான் கூறுகிறேன். இவர்களுக்கு ஏற்படுகிற சோதனையிலிருந்து அவர்கள் தங்களை விடுவித்துக் கொள்ள, தங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதற்கு அவர்கள் மற்ற காரியங்கள் மூலமாக அவற்றுக்கான பதிலை தேடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு, முக்கியமாக இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற கிறிஸ்தவர்களுக்கு வரக்கூடிய சோதனைகளை அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கொண்டு, அவருடைய வாழ்வினை கொண்டு அவர்கள் எப்படி அவற்றிலிருந்து மீண்டு வருகிறார்கள், எப்படி அவற்றிலிருந்து தங்களை அந்த சோதனையிலிருந்து சாதனையாக தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறார்கள் என்பதை பற்றித்தான் நாம் இப்போது இங்கே பார்க்க போகிறோம்.
அப்படி நமக்கு அந்த சோதனையிலிருந்து நாம் சாதனை பெற்றவர்களாக வர வேண்டும் என்றால் நமக்கு மிக மிக முக்கியமான காரியம் நம்மளுடைய விசுவாசம். இந்த விசுவாசம் நமக்கு ஏற்படுகின்ற சோதனையை சாதனையாக மாற்றப் போகிறதா, அல்லது அந்த சோதனையை அது ரோதனையாக நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய தொடர் தொல்லைகளுக்கு அது காரணமாக மாற்றப் போகிறதா என்பதைத்தான் நாம் அவற்றிலே அந்த சோதனையிலே சிக்கொண்டு நம்முடைய வாழ்நாள்களே அந்த பிரச்சனைகளோடு கூட இருக்க போகிறோமா, அல்லது அவற்றிலிருந்து நம்ம விசுவாசத்தின் மூலமாக அவற்றை சாதனையாக மாற்றப் போகிறோமா என்பதை பொறுத்துத்தான் நம்மளுடைய சோதனையிலிருந்து சாதனை என்பதான காரியங்கள் அமைகிறதா இருக்கிறது. சரி, இங்கே நான் தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சோதனை, சாத்தானிலிருந்து வரக்கூடிய சோதனை, அதாவது சாத்தான் நேரடியாகவோ அல்லது மனிதர்கள் மூலமாகவோ ஏற்படுகிற சோதனை என்று சொன்னேன். ஆனால் இங்கே ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுகிறது, இயல்பான ஒன்றுதான். எல்லோருக்கும் இந்த ஒரு கேள்வி எழுவது சாதாரணமான ஒரு காரியம். என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், தேவன் மனிதரை சோதிப்பாரா? அப்படிதான் எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த உலகத்திலேயே ஒரு பிரச்சனைகள் வந்தால் எல்லாரும் என்ன சொல்லுவோம் தெரியுமா? எல்லாருமே சரி, கிறிஸ்தவராக நம்மளும் கூட ஒரு வியாதி வருகிறது, ஒரு தொழிலில் நஷ்டம் வருகிறது, அல்லது குடும்பத்திலே பிரச்சனை சச்சரவு வருகிறது, அல்லது ஏதோ ஒரு விதத்திலே நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் முதலாவது நாம் சொல்கின்ற காரியம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், இந்த கடவுளுக்கு கண் இல்லையா? இந்த ஆண்டவர் நம்மளை எப்படி சோதிக்கிறாரே, நம்மளை இப்படி பாடுபடுத்துகிறாரே, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆயிடுச்சு, எல்லோரும் நல்லா இருக்காங்களே, நான் எனக்கு மட்டும் ஏன் இப்படி காரியங்கள், இதை ஏன் எனக்கு கொடுத்தாரு, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட காரியம், நான் அப்படி என்ன பாவம் செஞ்சேன், நான் அப்படி என்ன பாவி ஆயிட்டேன், என் மீது இரக்கம் கொள்ளக்கூடாதா, எனக்காக இதை பண்ணக்கூடாதா, எனக்காக இதை செய்யக்கூடாதா, நான் ஏன் இப்படி, எனக்கு ஏன் இப்படி இப்படி என்று யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன் இப்படி என்று நம்மை நாமே நியாயப்படுத்திக் கொள்கிறோம், நீதிமானாக்கிக் கொள்கிறோம். நாம் குற்றமற்றவர்கள் என்று கூட தேவனுக்கு முன்பாக சொல்லிக் கொள்ளும்படியாக இருக்கிறோம். உலகத்திலே உள்ள ஒவ்வொருவரும் பாருங்கள், விசுவாசியாக இருந்தாலும் சரி, முதலாவது நமக்கு பிரச்சனை என்றால், நான் இவ்வளோ தூரம் இருந்தேனே, எனக்கு ஏன் இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் ஆண்டவர் எனக்கு இதை கொடுத்தார் என்று உணர்ந்து நம்ம கிறிஸ்தவர்களும் இந்த கடவுளுக்கு இதை போய் செஞ்சா அப்படி, இந்த கடவுளுக்கு இந்த பரிகாரம் பண்ணால் அப்படி ஆகுமா, இது செஞ்சால் பரிகாரமா என்று உலக மக்களும் கூட பாருங்கள், நமக்கு ஏற்படுகிற கஷ்டத்துக்கு முதலாவது நாம் சொல்கிறது நம்மையோ நம்மை சேர்ந்தவர்களையோ அல்லது பிற காரியங்களையோ அல்ல. அதாவது பிசாசை குறித்து கூட நாம் இதை சொல்ல மாட்டோம். ஆனால் தேவனை சொல்வோம் என்றால், சாமியை சொல்வோம் என்றால், எல்லாம் அந்த சாமி பண்ணுறது எல்லாம் அப்படித்தான் உலக மக்களும் சரி, நம்முடைய கிறிஸ்தவர்களும் சரி, ஆண்டவர் எனக்கு ஏன் இப்படி பண்ணார், ஏன் ஆண்டவர் இதை அனுமதித்தார், ஏன் இப்படி செஞ்சார், ஏன் அப்படி செஞ்சார்னு சொல்லி ஆண்டவரை விட நம்ம நீதிமான்களாக காட்டிக்கொள்வது தான் நாம் அதிக அதிகமாக முயல்வோம் என்பது நிச்சயமான உண்மை. பாருங்கள், கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, தேவனிடத்தில் நமக்கு ஒரு காரியம், அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே அந்த காரியம் எப்படி வந்தது என்று நாம் அறிய மாட்டோம். எந்த விதத்திலே அந்த காரியம் நம் வாழ்க்கையில் வந்தது என்று தெரியாமல் தேவனிடத்தில்தான் நமக்கு வந்தது என்று, தேவன்தான் இதை நம் வாழ்க்கையில் அனுமதித்தார் என்று நாம் அவற்றை உறுதியாக நிச்சயித்து விடுவோம். எனக்கு வந்தது தான், ஏன் எனக்கு இந்த வியாதியை கொடுத்தார், ஏன் எனக்கு இந்த தோல்வியை கொடுத்தார், ஏன் எனக்கு நஷ்டத்தை கொடுத்தார், நான் இவ்வளோ தூரம் இருந்தேனே, இப்படியெல்லாம் கணித்தேனே, இப்படியெல்லாம் யோசித்தேனே, இப்படியெல்லாம் செயல்பட்டேனே, ஆனாலும் எனக்கு ஏன் இது நடந்தது என்று சொல்லி சொல்லி நாம் தேவனை, நம்மை படைத்தவரையே, நாம் படைக்கப்பட்ட நாமே அவரை நாம் குற்றவாளியாக கருதுகிறோம். பாருங்கள். அப்போது தேவனை மனிதன் நேசிக்கிறவர், அவர் அன்பானவர் ஆயிற்று. ஆனாலும் அவர் இப்படிப்பட்ட ஒரு சோதனையை கொடுக்கிறாரே என்று கூட நாம் நினைக்கிறோம். இங்கே நாம் அங்காளாய்க்கிறோம், அவற்றை குறித்து நாம் இங்கே அங்காளாய்க்கிறோம். ஆனால் நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு மனித வாழ்க்கையிலே நம்மளுடைய தவறுகளால் ஏற்படுகிற பாதிப்பாக இருக்குமா என்று நாம் அவற்றை சிந்திப்பது கிடையாது. அப்படி நாம் தவறுகளால் இல்லை என்றால், தேவன் ஒரு காரியத்தை நம் வாழ்விலே செய்தார் என்றால், நம் வாழ்விலே அவற்றை நடைபெற அவர் தீர்மானித்தார் என்றால், அந்த காரியத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி கொண்டு போகத்தான் அவர் விரும்புவார். நமக்கு சுதந்திரமான முழுமையான ஆசீர்வாதத்தை கொடுப்பதைத்தான் அவர் விரும்புவாரே ஒழிய, மற்றபடி அவர் எந்த விதத்திலும் கூட இப்படிப்பட்டதான ஒரு மனித வாழ்க்கையை ஒரு குழப்பத்துக்குள்ளான பிரச்சனைக்குள்ளான காரியமாக அவர் ஏற்கவே மாட்டார், அவர் வைக்கவே மாட்டார். அப்படியாகத்தான் இன்று இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்க போகிற காரியம், நம் வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற ஒவ்வொரு பாதிப்புகளும் எப்படி அவை வந்தது, அந்த பாதிப்பிலிருந்து நாம் எப்படி மீள்வது, இவை வேதாகமத்தின் அடிப்படையில் நாம் அவற்றை இன்னும் வரும் நாட்களிலே அவற்றை நாம் விரிவாக காணலாம். எல்லாவற்றிலும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.